ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் நாலு நேற்று நைட்டு ஒரு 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 எட்டே முக்கால் ஒம்பது மணி இருக்கும், ஒரு ஒம்பது மணி இருக்கும். நான் இப்போது இப்போ தான் ஒரு ஃபோன் கால் வந்தது. கொமாக்கி வந்து மன்னார்குடியில் எரிஞ்சு போச்சு சார்.
எல்லாம் அங்கே பாருங்க கேமரா ஃப்ராங்க். இதெல்லாம் எரியும். என்ன பகல்லே நைட்லேயே பத்திட்டு எரியுது.
அவர் பேர் வந்து தங்கமணி, மன்னார்குடியில் இருக்கார். ஏதோ ஒரு சர்வீஸ்க்காக வந்திருக்காரு. வண்டி ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணி எடுத்து வந்திருக்காரு. எடுத்துகிட்டு வந்து போட்டு ஆன் பண்ணுறாரு, ஃபயர் ஆகிட்டு.
இருக்கேன். ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து சென்னையில் எடுத்தது. சென்னை விருகம்பாக்கம் கமகேஸ்வரம் எடுத்தது. அவங்க பேர் இ பைக்ஸ், ஹாப்பி இ பைக்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. அவங்க எடுத்தது எடுத்து வந்து மூன்று வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் எடுத்தது. ஆக்சுவலாக இப்போ வண்டி வந்து கொஞ்சம் சார்ஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சார்ஜ் பேட்டரி ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டு ரிட்டன் மாட்டிட்டு அதை சார்ஜ் டிஸ்கனெக்ட் பண்ணி ஒரு இருக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் டிஸ்கனெக்ட் பண்ணி ரிட்டன் மூணு பேட்டரியை கனெக்ட் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே கீழேருந்து புகை வந்து வண்டி ஷார்ட் ஆகி ஃபயர் ஆகிடுச்சு. என் கண்டிஷன் மூன்று வருஷம் ஆயிடுச்சு. ஒரு விழிப்புணர்வுக்காக போட சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இதில் என் ஃபால்ட் எதுன்னு தெரியல. பட்டு வண்டி கீ ஸ்டார்ட் பண்ணோடனே ஃபயர் ஆகிடுச்சு வண்டி.
இதில் என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, அந்த ஃபயர் ஆகிட்டு இருக்கும்போது பாருங்க, நல்லா பாருங்கள், ஒரு பஸ் ஒன்று கிராஸ் ஆகும். அந்த அந்த ஃபயர் அப்படியே பஸ்ஸு கிராஸ் ஆகும். இதுலேருந்து ஒரே ஒரு என்எம்சி செல் மட்டும் எகிரி போய் யாரும் விண்டோ பக்கத்தில் உட்காந்து யாராவது ஒரு மண்டையில் இந்த இடத்துல அடிச்சதுன்னா, பின் மண்டையில் அடிச்சதுன்னா அங்கே போய் தான் வெடிக்கும். ஆக்சுவலி இங்கே வெடித்து அங்கே போய் இன்னொரு இன்னொரு தூரம் பிளாஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எரியறப்ப தைரியமாக தீயணைப்பு சாதனத்தை கொண்டாந்து ஒரு நண்பர் பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டு வந்து அணைப்பார். சந்தோஷம். தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, பண்ணுறீங்க ரைட்டு, ஓகே. ஆனால் ஒரு சிலிண்டர் வெடித்தா என்ன பாதிப்பு ஏற்படுமோ அதே போல் பாதிப்பு தான் இதுலேயும் ஏற்படும். ஸோ வந்து வீடாக இருந்தால் முடிஞ்சுது, யாரும் உள்ளே போக முடியாத புகையாக இருக்கும். போகிறவங்களும் செத்துருவாங்க, போகிறவங்களும் அவங்களுக்கு உயிரை உயிருக்கு மூச்சு திணறலாகி அங்கேயே வந்துடும். இது இது வந்து என்எம்சியில் அது வந்து lithium ion battery. Lithium ion பொருத்தப்பட்ட பேட்ரி என்னென்ன வண்டி லிஸ்ட்டு அப்படின்னாக்கா, ஆரம்பத்துலேருந்து பார்த்தா பியூர் இவி நான் இன்னும் ஒன்று வச்சுட்டு ஓட்டிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு வண்டியை இ டிரான்சிட் அந்த காலத்துலேருந்து பத்திரப்படுத்தி ஓட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கான பதிவு காட்டுறேன். இன்னும் பத்திரமா தான் இருக்குது. ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுறேன், நல்லாயிருக்கு. எதுக்கு அது சொல்லிவிட்டு, ஆனால் அதுவும் ஆனாலும் அது டேஞ்சர் தான். ஓகே, கொமாக்கி எல்லாமே பார்த்தா ஆரம்பத்துலேருந்தே இப்போ தான் எல்எஃப்பி ஃபோர் சொல்லி சொல்லி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருந்தாங்க. அதுவும் சில குறைபாடு இருக்கிறதுனால திருப்பி என்எம்சி மாற்றிட்டு தான் சொல்கிறாங்க. செக் பண்ணிக்கோங்க. ஏத்தர் லித்தியம் அயன் தான், டிவிஎஸ் ஐக்யூப் லித்தியம் அயன் தான், Bajaj Chetak lithium ion தான். இப்போ ஒரு வேளை சில பேர் இப்போ மாற்றிருக்கலாம். இதெல்லாமே பாதுகாப்பான வண்டி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் எதுவுமே பாதுகாப்பு இல்லாத வண்டி தான் நம்ம சார்ஜ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப அடம் பிடிக்கிறவங்களுக்கு பெரிய பிராண்டு போயிடுங்க. சரி, அதெல்லாம் மட்டும் என்ன ஆகும்? இந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு இதே நிலமை தான். அன்றைக்கி நீங்கள் வேணால் விற்றுட்டு போயிருக்கலாம், ஆனால் வேறு ஒருத்தருக்கு இது ஆபத்தை ஒரு வக்க விலை கொடுத்து வாங்குறாரு செகண்ட் ஹேண்டில். அதனால் செகண்ட் ஹேண்டுக்கான மார்க்கெட்டும் இது உடஞ்சிச்சு. சாதாரண பெட்ரோல் வண்டினா கூட இப்போ இந்த காலத்து வண்டியும் எடுத்தால் கூட இப்போ முப்பதாயிரம் இருபத்தையாயிரம் போகுது. ஆனால் இந்த வண்டிலாம் குப்பை கூட தேராது. எடுத்துகிட்டு போய் நிறுத்தினா இங்கே ஏன் கூட நிறுத்துறீங்க, எங்கே எடுத்துன்னு போவாங்க, வச்சு கிச்சு ஒழிக்க போகுது அப்படின்வாங்க.
பேர் இ பைக்ஸ், ஹாப்பி இ பைக்ஸ் சொல்லிட்டு எப்போலாம் தெரியல. அவங்க எடுத்தது எடுத்து வந்து மூன்று வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் எடுத்தது. ஆக்சுவலாக இப்போ வண்டி வந்து கொஞ்சம் சார்ஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சார்ஜ் பேட்டரி ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டு ரிட்டன் மாட்டிட்டு அதை சார்ஜ் டிஸ்கனெக்ட் பண்ணி ஒரு இருக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் டிஸ்கனெக்ட் பண்ணி ரிட்டன் மூலம் பேட்டரியை கனெக்ட் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே கீழேருந்து புகை வந்து வண்டி ஷார்ட் ஆகி ஃபயர் ஆகிடுச்சு சார். இதான் கண்டிஷன். மூன்று வருஷம் ஆயிடுச்சு. ஒரு விழிப்புணர்வுக்காக போட சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இதில் என் ஃபால்ட் எதுன்னு தெரியல. பட்டு வண்டி கீ ஸ்டார்ட் பண்ணோடனே ஃபயர் ஆகிடுச்சு வண்டி.
சரி, எலக்ட்ரிக் வண்டினாவே பயம்தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம இது எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறோம், எப்படி பாதுகாப்பாக ஓட்டுறோம், எவ்வளோ நாட்கள் நம்மக்கிட்ட இது பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்குன்றது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஒரு நல்ல எலக்ட்ரிக் வண்டி அதிகபட்சமாக ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் நான் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்தில் பேட்ரி தெரியும். இப்போ மைலேஜ் ட்ராப் ஆகும்போதே பேட்ரி மட்டும் மாற்றிட்டேன். லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரி போடுறது பாதுகாப்பானது லித்தியம் அயன் பேட்டரியை விட. லித்தியம் அயன் பேட்டரி தான் இந்த மாதிரி வெடிக்கும். வெடித்தா இவ்வளோ புகை ஏற்படுத்தும், இவ்வளோ நெருப்பு பிழம்பை ஏற்படுத்தும். அக்கம் பக்கத்தில் பெட்ரோல் வண்டியோ வேறு ஏதோ வண்டியோ இருந்ததுன்னா நிச்சயமாக ஃபயர் ஆகும். இதே ஃபயர் அவங்க வீட்டுக்குள்ளே நடந்திருந்தால் கண்டிப்பாக உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நெருப்புனால் ஏற்பட்டிருக்கும். அந்த புகை அவ்வளோ பா புகை பார்த்திங்கன்னா அவ்வளோ டாக்ஸிக், அவ்வளோ புகை. அந்த புகையிலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியே வரவே முடியாது. அங்கேயே மயக்கம் போட்டு உள்ளே வந்துடுவாங்க. ரூம்லேருந்து வரணுன்னாலோ ஹாலை கடந்து வரணுன்னாலோ இல்லை வராண்டா வெளியே ஓடி வரணுன்னாலும் எதுவுமே முடியாது. காற்று ஒரு வெளியே வெளியேருந்து காற்று அடிக்கிறப்போ வராண்டாவில் விட்டு தானே காற்று ஃபுல்லாக புகை ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தான் தள்ளும். ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நோட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அப்படி தான் விட்டுருப்பீங்க, வராண்டாவில் தான் விட்டுருப்பீங்க, அங்கே தான் சார்ஜ் பண்ணுவீங்க. என்ன பண்ணுறதுனே புரியல. எஸ்சி மாடல் இல்லையா, ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல், komaki ரிஜிஸ்ட்ரே கொமாக்கியில் எஸ்சி ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல்.
ஸோ வந்து அப்போது அந்த காலத்தில் நல்லா நல்லா நல்ல பர்ஃபார்மன்ஸோட நல்லா ஸ்பேசியஸாக இருந்த வண்டி. இதனோட லைஃப் அவ்வளோதான். இது புரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான்லாம் வந்து எக்ஸ்பீரி ஆனது தான் வச்சு ஓட்டிகிட்ருக்கேன். எனக்கு தெரியும், பாதுகாப்பாக ஓட்டிகிட்ருக்கேன். ஏதாவது ஒன்று டக்குன்னு தூக்கி போட்டு வந்துடுவேன் நான். அப்படி நான் தூக்கி போடுறப்போ எனக்கு எந்த பாதிப்பு இல்லை, அடுத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ நான் தானே பதில் சொல்லணும். பொறுப்பற்ற முறையில் இப்போ இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி பொறுப்ப பொறுப்பு இல்லாமல் தானே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதில் அவர் சொன்னது ஒரு மனசு ரொம்ப வலி ஏற்பட்டுச்சு. அவர்கிட்ட நான் பகிரங்கமாக மன்னிப்பு கே கேட்குறேன். இப்போ உங்கள் முன்னாடி நான் மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு தான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நான் சொல்லி நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
இல்ல இல்ல உங்க உங்க வேலை இல்ல. நான் எல்லாம் எல்லாம் செக் பண்ணி தான் எடுத்தோம். உங்களையும் பார்த்தேன். நான் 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 உங்களை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணி நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம்
So, அது ப்ராப்ளம் இல்லை, உங்க மேல தப்பு கிடையாது. அது வந்து டெக்னாலஜி அப்படி ரிஸ்க் எடுத்து தான் பண்றோம். எல்லாமே ரிஸ்க் தான்.
எல்லாமே ரிஸ்க்கு தான். இருந்தாலும் இப்போது உங்களுக்கு உங்கள் இப்போது நீங்கள் உங்களுடைய உடமையை ஒன்றே கால் லட்ச ரூபா உடமையை இழந்திருக்கீங்க.
ஆ
உயிர் சேதம் இல்லாமல் தப்பிச்சது வரைக்கும் உண்மையிலே வந்து ஏதோ காட் கிரேஸ் தான் சொல்லணும் நம்ம. இருந்தாலும் இருந்தாலும் பகிரங்கமாக உங்ககிட்ட நான் இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுங்க, சரிங்களா?
நீங்க ஒன்றும் மணி இது வந்து டெக்னாலஜியில பார்க்கறது.
அன்றைக்கி வண்டி நல்லா இருந்தது, டெக்னாலஜி நல்லா இருந்தது, இப்பவும் டெக்னாலஜி நல்லா இருக்குது. நம்ம நிறைய யூடியூபர்லாம் ப்ரொமோட் பண்ணுறீங்க. நான் நிறுத்திட்டேன், பண்ணுறது நிறுத்திட்டேன் பார்த்தீங்கல்ல. அதுக்கான பெயின் வெளியே தான் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இதை நான் இதை நான் சொல்லலைன்னா உங்களுக்கு தெரிய போகிறது இல்லை. என்னுடைய பக்கம் நான் நல்லவனாகவே இருந்துட்டு போவேன். இப்போ இன்னும் நான் வந்து இதை உங்கள்கிட்ட அடையாளப்படுத்துறதுனால நான் இன்னும் கெட்டவனாக தான் இருக்கேன் உங்களுக்கு, பரவாயில்ல. இதுவும் ஒரு ஒரு தண்டனையில் ஒரு பகுதியாக நான் அதை ஏற்றுக்கிறேன். நிறைய தண்டனை அனுபவிச்சிருக்கேன், அதில் இது ஒரு பகுதியாக நான் ஏற்றுக்கிறேன், மனமாற ஏற்றுக்கிறேன். அவர்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கேன். அவங்க முன்னாடியும் பகிரங்கமாக ஷேமாக வெக்கப்பட்டு அசிங்கப்பட்டு கூனி குறுக்கி உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நான் என்னோடய வாக்குறுதி நம்பி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, மன்னிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பரிகாரம் ஒன்றே ஒன்று தானே கேட்பேன், பத்திரமா முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கோங்க, இல்லை சீக்கிரமாக டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அடுத்த வண்டி வாங்குறதா இருந்தால் கோடி கும்பிடு பெட்ரோல் வண்டி வாங்கிடுங்க. நாளை காலை அதை புக்கிங் பண்ணுறீங்க, பண்ண போகிறீங்க, எலக்ட்ரிக் வண்டி எடுக்க போகிறீங்கன்னா தயவு செய்து முதல்ல அதை முதல்ல நிப்பாட்டுங்க, புக்கிங்கை கேன்சல் பண்ணுங்க. எந்த வண்டி எந்த எலக்ட்ரிக் வண்டியும் எடுக்காதீங்க. இப்போ ஒரு சாதாரண குட்டி டூ வீலருக்கே இந்த பிரச்சனை அப்படின்னா அப்போ இன்றைக்கி கார்லாம் யோசிச்சு பாருங்கள். எங்கேயாவது கொண்டு போய் ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்தது பண்ணிச்சு, இல்லை சும்மா இருக்கப்போ எரிஞ்சுது அப்படின்னா ஒரு மாலில் போய் விடுறோம். மாலில் நிறைய cars இருக்கும், குட்டி குட்டி நிறைய cars இருக்கும், வெத்துப்புட்டி மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒன்றே ஒன்று நம்மளுக்கு நம்மளுது ஃபயர் ஆச்சுன்னா மொத்தமும் போச்சு இல்லை. அவ்வளோ பேருக்கு யார் பதில் சொல்கிறது? அந்த மால் நிர்வாகம் பதில் சொல்லுமா, இல்லை இந்த இன்சூரன்ஸ் தான் பதில் சொல்லுமா? தொடப்பக்கட்ட இன்சூரன்ஸ் இப்போ திருட்டு பசங்க இருக்காங்கல்ல, கார்பரேட் நாய்ங்க, அவனுக்கு பதில் சொல்லுவாங்களா?
ஏதாவது புரிய எல்லாம் ஏமாத்து வேலை. நீங்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு வாங்க. அஞ்சு வருஷம் போட்டு தந்துருக்காங்க, நம்பிட்டு இருக்காங்கல்ல. ஒரு வருஷம் மட்டும் தான் ஃபுல் இன்சூரன்ஸ். அது கூட பேட்டரிக்கு சிலதெல்லாம் மோஸ்ட்லி கவர் ஆகாது, ஆக்சிடென்டல் கவர் ஆகாது, எரிஞ்சு ஃபயரிங் கவர் ஆகாது, வாட்டர் ட்ராப்பிங் கவர் ஆகாது, இயற்கை சீற்றங்களால் ஏற்பட்ட சிலது கவர் ஆகாது. சிலது பொய் சொல்கிறானுங்க இப்போல்லாம், பொய் சொல்லி நிறைய பண்ணுறானுங்க. ஏன்னா எலக்ட்ரிக் வண்டி பெருக்கிட்டு இருக்குன்றனால வேறு வழி இல்லை, அவங்களும் பொழப்பு ஓடி ஆகணுமே அப்படின்னு. ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்குது. எப்படி பெரிய மேஜர் பிராண்டாக இருந்தாலும் சரி உங்களை கை விரிச்சிருவாங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதால் வந்து எலக்ட்ரிக் கார் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, எலக்ட்ரிக் கார் யோசிச்சு பாருங்கள், இதில் அதெல்லாம் ஃபயர் ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும், நினச்சே பார்க்க முடியாது. அந்த நேரத்துலலாம் பிஎம்எஸ் லொட்டு லொசுக்கு எதை பற்றி பேச முடியாது, எல்லாம் உள்ளே இல்லாமலாம் பண்ணுவானுங்க இதெல்லாம் இல்லையா? அப்போ அதெல்லாம் என்ன ஆச்சு? ஒரு ஒரு பேட்ரி வந்து வெடிக்கிற அளவுக்கு புகை வர அளவுக்குன்னா அப்போ ஷார்ட் சர்க்யூட், அப்போ ஷார்ட் சர்க்யூட் வருதுன்னா அப்போ பிஎம்எஸ் என்ன பண்ணுச்சு, எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுச்சு? பிஎம்எஸ் சேர்ந்து தானே எரியுது, அதுதானே முதல்ல ஃபெயிலியர் ஆகுது. அந்த ஃபெயிலியரால் தானே இவ்வளோ பிரச்சனை. இப்போ இதுக்கு மேலே வேறு ஏதாவது வெப்பையா? இதில் ஒரு அடையாளப்படுத்துறாரு பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் பிளாஸ்டிக்லாம் உளுத்து போச்சு, மாவு மாவாக ஆயிடுச்சு.
மைலேஜ் ஒரு சிக்ஸ்டி செவன்டி கிட்ட கொடுத்து இந்த செக் பண்ண முடியல. டிஸ்பிளே தான் கொஞ்சம் போயிடுச்சு, இந்த தண்ணி பட்டு மழையில போட்டு போயிடுச்சு. அதே மாதிரி பாடியுமே எல்லாம் வெளுத்து போயிடுச்சு ஆல்ரெடி.
ஆ, வெளுத்து போயிடுச்சு.
வெளுத்து அப்படியே உதிர ஆரம்பிச்சிருச்சு, வெளுத்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. பொடி பொடியா மாவு மாவா கொட்டும் பாடி வெயில்ல.
ஆ ஓ, மாவு மாவாக கொட்டுற அளவுக்கு உளுத்து போச்சு பிளாஸ்டிக்லாம்.
நான் நான் மூன்று வருஷம் ஆகுது. வெயில நின்னதுக்கு பெயிண்ட்லாம் ஒரு மாதிரி ரப்பா இருக்கும் அந்த கண்டிஷன்.
ஆ ஆ புரியுது புரியுது புரியுது.
சரி பாடி மாத்தலான்னு பார்த்துட்டோம்னா அதுக்குள்ள அது இப்படி ஆயிடுச்சு.
ம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் பிளாஸ்டிக்லாம் உளுத்து போச்சு, மாவு மாவாக ஆயிடுச்சு. நானே பாடி மாற்றணும், பாடி மாற்றி என்ன பண்ண போகிறேன்? ஒரு யூஸ் கிடையாது. நீ பாடி மாற்றினா உனக்கு செலவு தான், வீணாக செலவு, வீணாக மன உளைச்சலும் வீணாக செலவு தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு நம்மளே ஒரு ஆறுதல் சொல்லிக்க வேண்டியதான். வர மாதிரி மூணு வருஷம் மூன்று வருஷம் ஓடிடுச்சு சார், இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சு சார். ஒன்றே கால் லட்ச ரூபா கொடுத்து வாங்கி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓ ஓடுறதுக்கு நீ வண்டி வாங்குற? யோசிச்சு பாரு. பெட்ரோல் வண்டி அப்படி சொல்லுவீங்களா? மற்ற வண்டி அப்படி சொல்லுவீங்களா? கார் அப்படி சொல்லுவீங்களா? இந்த விழிப்புணர்வாவது இந்த ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மையோடு இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது திருப்பி திருப்பி என்னென்னா, எலக்ட்ரான் எலக்ட்ரிக் வண்டியை வாங்காதீங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா எப்படி பத்திரமா வச்சுக்கணும்னு அவேர்னஸ் கொஞ்சம் ஏற்படுத்திக்கோங்க. யாராவது நண்பர்கள் வீடியோ அதை பற்றி சார்ந்து பேசினா மட்டும் வீடியோவை பாருங்கள். எவனாச்சும் வந்து தமிழில் வச்சுட்டு இப்படி காட்டுறது, அந்த மாதிரி இப்படி பண்ணுறது, எலக்ட்ரிக் வண்டி பற்றி பேசுறது, electric auto பற்றி பேசுகிறது, நானே வீடியோ போட்டால் கூட அவேர்னஸ் வீடியோவாக இருந்தால் மட்டும் பாருங்கள். இல்லைன்னா என்னை கண்ணா அப்படின்னு திட்டிட்டு கடந்து போயிடுங்க. ஏன்னா உட்பட எவனாக இருந்தாலும் சரி.
பக்கவே பார்க்காதீங்க. வியூஸ் யாருக்கும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்கள் வியூஸ் கொடுக்க கொடுக்க தான், பார்க்க பார்க்க தான் திருட்டு பசங்களுக்கு சரி நல்ல நம்ம பேசுறது கரெக்டாக இருக்கு போடுறதுன்னு. அன்றைக்கி நான் சொன்ன அன்றைக்கி நான் பண்ண தப்புனால இன்றைக்கி குற்றவாளியாக தலை குனிஞ்சு நிற்கிறேன். ஆனால் ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸ் தான் திருட்டு பசங்க இருப்பானுங்களா இருக்க மாட்டானுங்களா, அந்த கடைகள்லாம் இருக்குமா இருக்காதா? இன்றைக்கி இல்லை பார்த்தீங்களா. கொமாக்கின்னு ஒன்று நான் கமெண்ட்ஸ் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்காக முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கமெண்ட்ஸ் டேர்ன் ஆஃபில் தான் இருக்கும். ஸோ இது நான் முடிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எலக்ட்ரிக் வண்டி வாங்குகிற ஐடியா இருக்கவங்களுக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி வாங்காதீங்க அப்படின்னு ஒரு நியூஸை மட்டும் தயவுசெய்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நான் அதாவது வந்து இப்போ வந்து எலக்ட்ரிக் வண்டி கன்வர்ஷன்ஸ் போய்ட்டுருக்கு. நிறைய திருட்டு பசங்க ஏமாற்றி பண்ணுறாங்க. இதுக்கே பாதுகாப்பு இல்லை, அதுக்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க? பெட்ரோல் வண்டி எலக்ட்ரிக் வண்டியை மாற்றது யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? யார் கொடுத்தது? அதுக்கான பர்மிஷன் எங்கே இருக்குது? தயவு செய்து ஏமாறாதீங்க, மன உளைச்சல் ஆவீங்க. எங்கேயாவது யாராவது பா மாட்டி பிரச்சனை ஆச்சுன்னா மொத்தமாக உள்ளே போவீங்க. பார்த்துங்க, அவனுங்கெல்லாம் எஸ்கேப், திருட்டு பசங்க பூரா காசு கொடுத்து எஸ்கேப் ஆகிடுவாங்க. பாவம் உங்கள் குடும்பமும் நீங்களும் தான் மன உளைச்சலில் நிற்பீங்க. அதேமாதிரி இன்சூரன்ஸ் திருட்டு பசங்களும் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் கைவிட்டுருவாங்க. எலக்ட்ரிக் வண்டி பொறுத்த வரைக்கும் எந்த எதுவுமே கேரண்டி கிடையாது. கம்பெனிக்கு பெரிய பெரிய கார் கம்பெனி எல்லாமே நார்த் சைடில் ஏமாற்றிட்டு இருக்கானுங்க. ஷோரூமில் வாங்கின பெரிய பிஓடி காரில் அதெல்லாமே நியூஸ் கேள்விப்பட்டீங்க இல்லைன்னு தெரியல. அவர் கூட ஒரு நிகழ்ச்சி அடுத்தடுத்து நான் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். எல்லாம் அவேர்னஸ், விழிப்புணர்வுக்காக. ஒரு காலத்தில் சொன்னோம் செஞ்சோம், காசுக்காக கூவணும், என்ன மாதிரி யூடியூபர்ஸ் இன்னும் கூவிட்டுருக்காங்க. நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. எந்த குள்ளா போட்ட மண்டைனும் நம்பாதீங்க, உட்காந்து பேசுகிறோன்னு நம்பாதீங்க. சரியா? கேர்ஃபுல்லாக இருங்க.